இரண்டு தினங்களுக்கு முன்னா முன்னாடி கடையநல்லூர் பக்கம் இடையால் சமீபத்தில் வந்து நடந்த எதிர்பாராத எதிர்பாராத விதமாக நடந்த பேருந்து விபத்தில் தாயாரை இழந்த செல்வி கிருத்திகா அவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி இன்றைய தினம் புளியங்குடி நகராட்சியில் டாட்டா அண்ட் ஆபரேட்டராக வேலை உத்தரவு வழங்கியிருக்கிறாங்க. இப்போ கிருத்திகா, இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது பேசணும்னா நீங்கள் கொஞ்சம் சொல்லிடுங்க.
வணக்கம், என்னோட பேர் கீர்த்திகா. நான் கொடுத்த வீடியோவை சிஎம் கவனத்து வரைக்கும் கொண்டு போன எல்லா மீடியாவுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உடனடியா சிஎம்மும் பார்த்துட்டு அதுக்கான நடவடிக்கை எடுத்தாங்க. இன்னைக்கு காலையில எனக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு வருத்தத்தையும் தெரிவிச்சுட்டு நான் கண்டிப்பா உனக்கு பணி நியமனம் கொடுக்க சொல்றேம்மா, கலெக்டர் வந்து பார்க்க சொல்றேன், கொடுக்க சொல்றேன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி சொன்ன உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து எனக்கு இந்த பணி நியமன ஆணை கொடுத்துருக்காங்க. அதுக்காக மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இந்த வேலை வந்து எனக்கு நிரந்தரமா இருக்கணும், நான் வந்து டீச்சர் ஆகணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. அதுக்கான பணி வாய்ப்பு எனக்கு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். எனக்கு நிரந்தர வேலையா இருக்கணும். இதுக்காக தொடர்ந்து முயற்சி செய்த அனைத்து அதிகாரிகளுக்கும் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.